காக்கா கத்துது, விருந்தாடி வருமா? அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து மாசி மகத்துக்கு வந்து தெதி கொடுக்க போகிறாங்க. அப்பாவும் அஜயும் தெதி கொடுக்க போகிறாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து தெதி சாப்பாடு. எல்லோரும் மறக்காமல் சாப்பாட்டுக்கு வந்துருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சாப்பாடுனா, சாப்பாடு, சாம்பார், ரசம், கீரை கடையலான்னு நினச்சோம். ஆனால் கடையில் இதை பொரியல் பண்ண போகிறோம். இது நம்ம வீட்டு கீரை. அப்புறம் வடை, அப்பளம் எல்லாமே. எல்லோரும் மறக்காமல் வந்துருங்க.
என்ன வடைன்னு சொல்லு.
உளுந்த வடை. உளுந்த வடை காலையிலே எழுந்திரிச்சி அப்பாவும் தம்பியும் கீரை வைக்க போயிருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சி நாங்கள் இப்போ தான் டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு வீடு வாசல்லாம் கழுவிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு நான் குளிச்சுட்டு இது என்னது பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். கீரை அரிஞ்சிட்டு இருக்கேன். அது தெதிக்கு வந்து எல்லா காயிலையும் ஒன்று ஒன்று போட்டு வைக்கணும். அப்பா வந்து கீரை விற்றுட்டு காய் வாங்கிட்டு வருவார். அதுக்கப்புறம் தான் குழம்பு கூட்டி வைக்கணும். தம்பியும் கீரை எடுத்துகிட்டு போயிட்டான். வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் தெதி கொடுக்க போகணும். நாங்கள் இன்ன வரைக்கும் இப்போ ஒரு 2 வருஷமாக தான் நான் வந்து அஜய் தெதி கொடுக்க போயிட்டுருக்கான். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு நாங்கள் 2-3 வருஷம் கொடுக்கல. எங்களுக்கு தெரியாது, அந்த செத்த தேதியே எங்களுக்கு தெரில. அதனால நாங்கள் வந்து கொடுக்கல. இடையில செத்த ஒரு 2 வருஷம் நாங்கள் கொடுக்கல. எங்களுக்கு செத்த தேதியே தெரியாது. நாங்கள் தான் செத்ததுக்கு போகவே இல்லையா, அதனால இந்த தேதி தெரில. நாங்களும் கோவத்தில் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எனக்கா தோணுச்சு. அப்புறம் நிறைய நான் யூடியூப்பில் வீடியோவும் பார்த்தேன். அது வந்து தெதி கொடுக்கறது செத்தவங்களுக்கு கொடுக்கறது நல்லது, இருக்கிற வாரிசுங்களாவது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அது கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் புரிஞ்சுது. அதனால எல்லாருமே அப்புறம் பெரியவங்கெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, உன் புள்ள காலமாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் இப்போ ஒரு 2 வருஷமாக எங்களுக்கு அந்த செத்த தேதி தெரியாதுங்கிறதுனால மறந்த தேதியை மகத்தில் கொடுக்கணுமா, மறந்த தேதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மாசி மகத்துக்கு எங்கள் தாத்தாவுக்கு கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா போவார். அவரு கூட அஜய் அனுப்பி வைப்பேன். அப்புறம் வீட்டில் சாப்பாடெலாம் நாங்கள் செஞ்சு வைப்போம். அவங்க தெதி கொடுத்துட்டு வந்து விரதம் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி இன்றைக்கும் அப்பா அதுக்கிட்டே வந்துடுவாரா இல்லை நானும் குளிச்சு இது இல்லைன்னா அப்படி அப்பா வரலன்னா நானே அஜய் கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன் வண்டியில். ஏன்னா ஒரு கீரை விற்றுட்டு எப்போ வருவார்னு தெரில. ஆனால் அவரும் தெதி கொடுக்க தான் போகணும். கீரைலாம் எடுத்து ரெடியாக இருக்குது ஐயருக்கு கொடுக்க. நான் காலையிலே குளிச்சுட்டு எங்கள் வீட்டு பசுமாட்டுக்கு கொஞ்சம் கீரை கொடுத்துட்டேன். வாழைப்பழம் இருந்தால் கொடுத்தா நல்லது. இன்னும் வாழைப்பழம் வாங்கிட்டு வரல.
அதனால் அப்பா வரங்கட்டி கொஞ்சம் வேலையெல்லாம் சுருக்கி வைக்கும். சிலிண்டரும் ஒன்றும் எடுக்கலை. அதனால் இந்த ஒத்த அடுப்புலேயே எல்லா வேலையும் செய்யறது கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் பருப்பு வேக ரெடியாக இருக்குது. அரிசி ஒலை கொதிக்க போது அரிசி போட்டால் சோறு ரெடி ஆகிடும். பொரியலும் பண்ணி வச்சுட்டு ரசமும் தாளிச்சிட்டோன்னா அதுக்கிட்டே அப்பா வந்ததும் காய்கறி போட்டு சாம்பார் வச்சிடலாம். அப்புறம் மாவு அரைச்சி வடை சுடுற வேலை தான். நாங்கள் வடை சுட கட்டி இவங்க போய் தெதி கொடுத்துட்டு வந்துட்டா விரதம் பண்ணிவிடுவாங்க வந்து. இன்றைக்கி நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோம், எப்படியெல்லாம் எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படின்னு எங்கள் வீடியோவை இன்றைக்கி வந்து மறக்காமல் எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். இருந்தாலும் இந்த வயசுலேயே அஜய் வந்து இப்படி இந்த இதெல்லாம் செய்கிறது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த சடங்குலாம் பண்ணுறது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது நினச்சாலே. அப்புறம் என்ன பண்ணுறது, தலையெழுத்து அவ்வளோதான்.
சோக்கா சோக்கா இறக்கு.
பழ போன மானம் அதுக்கிட்டே மழை வந்து தொலைஞ்சிச்சு. சோத்தை வேக கூடாது பேருக்கு.
அண்ணன் வாளி
நண்பர்களே, என் கதை நல்லது எங்கள் கதையோட மோசமாக இருக்கு. சோறு அரிசி போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, மழை வந்துருச்சு. என்ன பண்றது, வாசல்ல மழை வந்ததும் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து இப்பதான் இங்க எடுத்துட்டு வந்து தாவாரத்துல எங்க வீட்டு முன்னாடியே தாவாரம்னு சொல்லுவோம் நாங்க, இல்ல திண்ணன்னு சொல்லுவீங்க ஒரு சில பேரு.
அந்த வாளி எடுத்துங்க ஒரு தண்ணி. நான் தான் அந்த சிங்க்கு மேலே யாரோ
இங்க உக்காந்து இப்போ எல்லாத்தையும் செட் பண்ணிருக்கேன்.
வாளி எடுத்து வைக்கலாம்.
சோறு வேவு வெடிக்க போற சமயம் மழை வந்து என்னை கொடுமை பண்ணுது.
இன்னும் ஒரு சிங்கெல்லாம் வைங்க ஓரத்தில். அப்படியே தண்ணி சால்வை அதுக்கு அங்கே எல்லாம் பைனாப்பிள் அந்தாண்ட இங்கே சும்மா தானே
சோறு வடிச்சிட்டு காயெல்லாம் அரிஞ்சு ரெடியா இருக்கு. சாம்பார் பருப்பு வெந்துருச்சு, குழம்பு கூட்டி வச்சுட்டு பொரியல் பண்ணிட்டு ரசம் வச்சுட்டு வடை சுடுற வேலை தான்.
நிறையா அது எங்கே கொட்டுது
ஒன்று ஒன்றா பண்ற அனைத்துமே இன்னைக்கு வந்து போடுவோம், வீடியோவா வரும்.
அம்மா, என்ன கன்னத்தில் கை வச்சுட்டு உக்காந்துருக்க?
என்னடா குழம்பு பொங்கி ஊத்துது, அதான் ஆட்டி விட்டுட்டு உக்காந்துருக்கேன். இந்த மழை வந்து இப்படி கெட்டுச்சு அப்படின்ட்டு அது ஏதோ ஒரு வாசனையில இருக்கா, ஏதாவது ஒரு வாசனையில இருக்க வேண்டியதான். ஏதாவது ஒரு கவலையை நினைச்சிட்டு. உன் கவலை தான் எனக்கு பெரிய கவலை, வேற எதாவது நினைக்க போறேன் நானு.
என்ன கவலை? என் கவலை
என் புள்ள இப்படி கஷ்டப்படுதே அப்படின்னு தான்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
குழம்பு கொதிக்குது நண்பர்களே. சோறு வடிச்சாச்சு, குழம்பு கூட்டி வச்சு கொதிக்குது. இனிமே புளி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சு தாளிச்சு இறக்கணும். அடுத்து ரசம் வந்து தக்காளி கரைச்சி ரெடியாக இருக்கு. பொரியல் பண்ணணும், ரசம் வைக்கணும், அப்புறம் மாவு அரைச்சி வடை சுடுற வேலை தான். பொரியல் கீரை பொரியல் தான். கீரை தான் கடைவாங்க, ஆனால் நான் பொரியல் பண்ண போகிறேன். உங்க வீட்டில் இன்னைக்கு இது மாதிரி மகத்துக்கு திதி கொடுக்குறீங்களா? ஏதாவது பெரியவங்க செத்து போயிருந்தா தான் கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்துருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலு, என்ன சாப்பாடு அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
ஓகே, கொஞ்சம் முடிஞ்சு நண்பர்களே. சாம்பார் வச்சு இறக்கி வச்சாச்சு. மோர் தாளித்து வச்சுட்டேன். இன்னும் ரசம் தான் தாளிக்கணும். கீரை தாளித்து வெந்துட்டு இருக்குது, கீரை பொரியல். நான் வந்து வடைக்கு வந்து பச்சை மிளகா அரிஞ்சிட்டு இருக்கேன். வெங்காயம் அரிஞ்சிட்டேன். அந்த பச்சை மிளகா அரியறது தான் ரொம்ப கையை எரியுது. இந்த வேலை தான் எனக்கு பிடிக்காத வேலை. என்ன மாதிரி உங்களுக்கு இது மாதிரி பச்சை மிளகா அரியறதுக்கு பிடிக்காம இருக்குமா? கமெண்டில் சொல்லுங்கள். கீரை பொரியல் ரெடி. அப்பா கரண்டியை வந்து அப்படியே அடுப்புலேயே வச்சதும் நல்லா சூடு ஏறிடுச்சு, பிடிக்கவே முடியல. முளைக்கீரை கீரை பொரியல் ரெடி. ஆனால் ரசம் தாளிச்சிட்டு மாவு அரைச்சி வடை சுடுற வேலை தான். பச்சை மிளகாய் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டு அஜா செல்லை வச்சுட்டு குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி ஒரு கும்பில் தாய்ச்சிட்டு வந்து போடுறா. ரெடி.
எல்லாமே ரெடியா இருக்கு.
உங்களுக்காக தான் வெயிட்டிங்க.
இலை
இலை போய் அறுத்துருவா.
எல்லாம்
இந்த அறுத்துட்டு வந்து ஐயருக்கு கொடுத்துட்டு வந்துச்சு.
அப்புறம் அங்கே எடுத்து போகிறது எப்படி வருவ?
அது எவ்வளோ அஜய் காசு வச்ச ஐயருக்கு?
ஆ
ஏறு எவ்வளோ ஐயருக்கு காசு வச்ச?
50 ரூபா.
50 ரூபாயா? சொன்னியா எல்லாரும் பேர் செத்தவங்க பேர்லாம் சொல்.
ஒரு
அப்புறம் எதுக்கு தான் இது பண்ண போதான்?
யாருமே சொல்லல.
200 பேர் வந்துருக்கான், 200 பேருக்கு அப்பா பேர் சொல்கிறான். சுக்கெல்லாம் பறந்தனா எல்லாரும் அவன் பாட்டுக்கு நெத்தில
சரி,
கத்திங்கன்னா போனோன்னா எங்கே அறுவடை காணும்.
ரொட்டி ரொட்டி தரான்.
அஜய் வந்து எங்கள் அப்பாவும் அஜயும் போய் திதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க நண்பர்களே. நாங்களும் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். காலையில் 7 மணிக்கு பற்ற வச்ச அடுப்பு இன்னும் ஒன்று ஒன்றா வேலை முடிஞ்சிட்டு இருக்கு.
இது ஆட்டுக்குட்டி என்ன?
இந்த ஒத்த அடுப்புலயே சோறாக்கி சாம்பார் வச்சு ரசம் வச்சு மோர் தாளிச்சு பாயசம் வச்சு உளுந்த வடை சுட்டுட்டேன்.
இது ஆட்டுக்குட்டி என்ன அப்படியே உசுரா வேவுதாடா?
அடுத்து பருப்பு வடை சுட்டுட்டு இருக்கேன். நான் அப்பளம் ஒன்றே தான் பாக்கி. நேற்றே இப்போ தான் வந்து இலை இருக்க போகிறாங்க. இப்போ தான் அஜய் வந்து உள்ளே நுழையிறான். அஜய் கரெக்டாக மணி வந்து 1:15.
நாங்கள் ஒரு கத்தி இருக்குங்க.
அஜய் வந்து இன்னும் சாப்பிடல பாவம். காலைல டீ குடிச்சதோட தான் இருக்கான். இனிமேல் சாப்பிடலாம், கொடுத்துட்டு வந்தாச்சு, இனிமேல் சாப்பிடலாம். தாத்தா வேலையை போட சொல்லுடா, படைச்சி சாப்பிடலாம். எனக்கே பசி தாங்க முடியல, என் புள்ள எப்படி தாங்குதுன்னு தெரியல. உங்கள் வீட்டில் இன்றைக்கி மாசி மகத்துக்கு என்னென்ன சாப்பாடு அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைக்கி மகத்துக்கு திதி கொடுத்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து அப்பளம் போடுறது பொரிச்சாச்சு, இனிமேல் படைச்சி சாப்பிட்ற வேலை தான். இலையும் தத்தியும் வந்தாச்சு ரெடியாக.
ரெண்டு எடுத்துருவோம்.
3 இலைடா, அதான் 2 வந்துருச்சு.
ஏந்திர ஏந்திர.
நேரக்கா காக்காய்க்கு மூணு இலையிலையும் மாமா.
காக்கா நிறைய வந்து ஓட்டு மேலே உட்காந்துருக்கு. போட்டு இல்லடா ஒரு வடை போதும்டா, போதும் போதும். சரி சரி போதும். ரெண்டு வடை போட்டாச்சு, கொண்டு வச்சுட்டு.
உனக்கு என்ன?
கா, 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 கா.
மா வச்சுட்டியா? பசிக்குது, சீக்கிரமா வா.
அதெல்லாம் வந்து எல்லாம் பொறுக்கிட்டு ஓடிடுச்சு வடைய.
ம்.
என்னப்பா வேணும்? வாங்கிக்க.
இல்லையா?
இந்த முருங்கைக்காய் ஒன்று எடுத்துக்க. இந்த உரிச்சு.
சோத்தை போட்டு வந்துடுறாங்க. அப்படியே அவனுக்கு ஒரு ரூபா கொடுங்க.
கீரை இருக்காமா?
ம்.
கீரை இருக்க வச்சு சாப்பிடு.
எடுத்து வா.
எல்லாத்துலேயும் உப்பு தான் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்கும். கச்சிடும்னு பயந்துட்டு போட்டேன்.
பூரா எதிர்.
எடுத்து வா கீரை.
ஒரு வழியாக படைச்சி எல்லாரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாம் தூங்குறாங்க நண்பர்களே. இங்க பாருங்க, அப்பா வந்து சாப்பிட்டு சரக்கு வேற எங்கள் அப்பா அதான் தூங்குறாரு. சரக்கு அடிச்சுட்டு சாப்பிட்டு படைச்சி சாப்பிட்டு. நானுமே காலையில இருந்து சாப்பிடாம அடுப்புட்டே வந்தது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு நானும் படுத்துட்டேன். எல்லாருமே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாச்சு. இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன். சரி ஓகே நண்பர்களே, உங்கள் வீட்லேயும் வந்து இன்றைக்கி வந்து திதி மாசி மகத்துக்கு திதி கும்பிட்டிங்களா? யார் யார் வீட்டில் முன்னோர்களுக்கு திதி கும்பிட்டீங்க? இன்றைக்கி என்னென்னலாம் ஸ்பெஷல் செஞ்சீங்க? நீங்கள் எங்கே போய் திதி கொடுத்தீங்க? எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்து.